Happy Deepavali. Deepavali வாழ்த்துக்கள். ஆல் சப்ஸ்கிரைபர் அப்பத்தா போல நல்லா இருப்பீங்க. உடனே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது அற்புதமான இது நம்ம ஏழுமலையானையும் நம் முருகப்பெருமானையும் வள்ளி தெய்வானையோட அற்புதமான அலங்காரம் அபிஷேகம். பார்க்கையிலே உங்களுக்கு வேண்டியதெல்லாம் கிடைக்கும். நல்லா இருப்பீங்க, ஆரோக்கியமா, நிம்மதியா, அற்புதமா.
வாதோடி வடத்துறையும் பல்லாண்டு படைப்போர் பொக்கு முழங்கும் பாஞ்சு சன்னியமும் பல்லாண்டே பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சார்ங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விஸ்வ சித்தர் விரும்பிய சொல் நல்லாண்டென்றும் நவின்றுரைப்பார். ஓம் நமோ நாராயண நாராயணவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே. வண்ண மாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர் மண்ணு நாராயண நம்பி பிறந்தனே மெனுநூல் விஸ்வ சித்தன் விரித்த இப்பண்ணு பாடல் வலாக்கு இல்லை பாவமே. சீதக்கடல் உள்ள முதுப்பின தேவிகி கோதை குழலால் யசோதைக்கு போதந்த வேதை குழவி பிடித்து சுவைத்து உண்ணும் பாதங் கமலங்கள் காணீரே பவளவாயீர் வந்து காணீரே தன்முகச் சுட்டி தூங்க தூங்க தவறு.
Any Archana sponsors?
Please take us at 11 o'clock. It is and all the
Any Archana sponsors?
Please take us at 11 o'clock. It is and all the
Srinivasa Govinda, Sri Venkatesha Govinda, Srinivasa Govinda, Sri Venkatesha Govinda, Bhaktavatsala Govinda, பரமதயாகா Govinda, Govinda Hari Govinda, Nanda Nandana Govinda.
வேதமே சுத்தமம் கிரகம் கீதா ஞான முகஸ்திரியன் திரிலோகன் பாலயாம் யவம் வனமாலி கதிர்ச்சாங்கி சங்கி சக்ரி சனங்ககி ஸ்ரீமன் நாராயணோ வாசுதேவோ. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட நின்றோள் மணிவண்ணா நின் செவ்வடி செவ்விதிரு காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு. கோவிந்தா கோவிந்தா. வடிவாய் நின் வல மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவாஜோதி வளத்துறையும் பல்லாண்டு படைப்போர் பொக்கு முழங்கும் பாஞ்சு சன்னியமும் பல்லாண்டு பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சார்ங்கம் என்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விஸ்வ சித்தர் விரும்பிய சொல் நல்லாண்டென்றும் நவின்றுரைப்பார். ஓம் நமோ நாராயண நாராயணவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே. மண்ணு மாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர் மண்ணு நாராயணன் நம்பி பிறந்தனே மெனநூல் விஸ்வ சித்தன் விரித்த இப்பண்ணு பாடல் வலாக்கு இல்லை பாவமே. சீதக்கடல் உள முதுப்பின தேவியை கோதை குழலாள் யசோதைக்கு போதென்ற.